அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து சிவகங்கை மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. காளையார் கோவில் ஒன்றியம்ல இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வருது. இளையான்குடி சிவகங்கை என்ஹெச்லேருந்து செம்பனூர் போகிற வழியில் பெரிய கண்ணனூர் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி கண்ணகிபுரமில் அமைஞ்சிருக்குது. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் இருபது சென்ட் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தோப்பு ஃபுல்லாமே வந்து செம்மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. ஆயிரத்தி அறநூறு செம்மரங்கள் இருக்குது. இருபத்தி அஞ்சு அடி உயரமுள்ள மரங்கள், நூறு தென்னை மரம், சப்போட்டா, மா, கொய்யான்னு சொல்லிட்டு நிறைய மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. ரெண்டு போர்வெல், இபி கனெக்ஷன், பண்ணை வீடு நானூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணை வீடு இருக்குது. தோட்டத்தை சுற்றியுமே வந்து ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட மொத்த விலையும் வந்து one crore twenty five lakhs சொல்கிறாங்க. நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.